இதுதாங்க கோவிலினுடைய நுழைவு வாசல். நீங்கள் கோவில் வாசப்படியிலேயே உங்களுக்கு இந்த மாதிரி நிறையா தூண்கள் அப்படின்றது அமைஞ்சிருக்குது. கோவிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பம்சங்கள், நிறைய சிலை வடிவங்கள் அப்படின்றதும் இருக்குது. இப்போ காளி அம்மனுடைய வந்துட்டு திருவுருவ சிலையை எடுத்துகிட்டு போகிறாங்க.
இதுதான் கோவிலினுடைய நுழைவு வாசல். கோவிலுக்குள்ளே பார்க்கக்குள்ளே உங்களுக்கு நல்ல பழமை அப்படின்றது தெரியும். நீங்கள் உள்ளே வந்த உடனே உங்களுக்கு சன்னதி இருக்குது. நேராக போனீங்கனாலே முருகப்பெருமானை நீங்கள் தரிசனம் பண்ணிடலாம். இதில் நிறையா விஷயங்கள் அப்படின்றது சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது எத்தனை வேதாளங்கள் இருக்கிறாங்க, அது என்னென்ன வேதாளம், அதனுடைய பெயர்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போல் கல்வெட்டு அப்படின்றதையும் நம்மளால் இதில் பார்க்க முடியுது பாருங்கள். நிறைய சிலை அப்படின்றதும் தூணில் வந்துட்டு வடிவமைச்சிருக்காங்க. இதனுடைய உருவத்தை பார்க்கக்குள்ள நரசிம்மரோட உருவம் மாதிரியே இருக்குது. இதில் ஒவ்வொரு கிருத்திகை, தேய்பிறை அஷ்டமி, இந்த மாதிரி சஷ்டி, இந்த மாதிரி நேரங்களில் நிறையா வந்துட்டு விசேஷங்களான பூஜைகள் அப்படின்றது நடக்கும். இப்போ நிறையா வேலைப்பாடுகள் அப்படின்றது போயிட்டுருக்கு கோவிலில். இப்போ அப்படியே இந்த இடத்துலேருந்து நமக்கு ஆரம்பிக்குது. இப்போ நம்ம அங்கேருந்து போனோம். இப்போ நம்ம எங்கேருந்துன்னா, இப்போ இங்கே உள்ளே வந்த உடனே நீங்கள் வலதுபுறமாக திரும்பிட்டு நேராக வந்துட்டு அங்கே முருகப்பெருமானுடைய ஒரு சன்னதி இருக்குது இல்லைங்களா, அங்கே இருந்து நீங்கள் ஆரம்பிக்கணும். அங்கேருந்து ஆரம்பித்து இப்படி வந்து நீங்கள் இந்த இடத்துல போயிட்டு அப்படியே இப்படி கோவிலை சுற்றி வந்து நீங்கள் கோவில் அந்தபுறமாக சுற்றி வந்தீங்கன்னா அந்த வில்வ மரத்தோட முடியுது. நம்ம முருகர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். கந்தசுவாமி கோயிலுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வந்துட்டு ஒவ்வொரு வேதாளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது என்னென்னா கட்கதாரி கட்கதாரி வேதாளம் அப்படின்றது. இது பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா, அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வேதாளம் அப்படின்றது இருக்கிறாங்க. இதனுடைய வரலாறை நான் இந்த வீடியோவுக்கு வந்துட்டு சொல்கிறேன் நான். இரண்டாவது வைராகிய வேதாளம், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வைராகிய வேதாளம் இவங்க தான். மூன்றாவது வஜ்ராதாரி வேதாளம், பரணி நட்சத்திரத்தில் சார்ந்தவங்களுக்கு. இப்போ நம்ம அப்படியே வந்துட்டு இந்த செவரெல்லாம் ஒட்டி தான் வச்சுருக்காங்க. கோயிலுடைய செவர் இருக்கு இல்லைங்களா, அந்த செவரை ஒட்டி தான் வேதாளம் அவங்களுடைய வந்துட்டு சிலைகள் அப்படின்றது இருக்குது இந்த இடத்துல. வில்வ மரத்துக்கு அடியில் தான் நம்ம இருக்கிறோம். இங்கே குரோதன பைரவ பக்த வேதாளம், ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு.
ஒவ்வொரு வேதாளத்தோட பக்கத்துலேயும் இங்கே எண்ணெய் எரிய, அதாவது விளக்கு எரியறதுக்கான வந்துட்டு ஒரு ஒரு பாத்திரத்தை வச்சுருக்காங்க. விளக்கை இந்த இடத்துல வச்சுருக்காங்க. அது மூடி இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. குரு பைரவ சேவக வேதாளம் உத்திராட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு. கோரரூப வேதாளம் புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு. நீங்கள் இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஆறு வேதாளம் அவர்களை நம்ம பார்த்துருக்குறோம். இந்த இடத்துல உங்களால் பார்க்க முடியுது பாருங்கள். இன்னும் நிறையா இருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு எண்ணிக்கைப்படி இது நமக்கு சரியாக தெரியாததுனால நம்ம வந்துட்டு பின்னாடி இருந்து போயிட்டுருக்கோம். நீங்கள் கோவிலினுடைய வாசப்படியிலிருந்து நீங்கள் வலதுபுறத்தில் போகிற மாதிரி இருக்கும். சாரி, இடதுபுறத்தில் நீங்கள் வந்து கோவில் வாசப்படி உள்ற வந்த உடனே இடதுபுறத்தில் அப்படி நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். நான் அங்கேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன் இதை. குறிப்பாக கோவிலினுடைய பழமை அப்படின்றது பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குங்க. இந்த பழமை தன்மை அப்படின்றது தான் நம்ம கோயிலினுடைய சிறப்பம்சமே. இப்போ இங்கே ஒரு வேதாளம் இருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்துடலாம், எந்த நட்சத்திரத்துக்குன்னு பார்த்துடலாம். பெருற்ற வேதாளம் சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு. இது எதுவுமே உங்களுக்கு வந்துட்டு தனியாக எடுத்துகிட்டு வந்து வச்ச மாதிரி இல்லை, அப்படியே அந்த செவரோடு வந்துட்டு வச்சிருக்கிற மாதிரி தான் இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம அப்படியே நடந்து போனோம்னா சக்கரபாணி வேதாளம் அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு. அவிட்டம் நட்சத்திரம். கண்டிப்பாக கோவிலுக்கு வர முடியல அப்படின்றவங்க சாமியை வணங்கிக்கோங்க. கதபாணி வேதாளம் திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு. இது நிறையா விசேஷ நாட்கள் அப்படின்னு இருக்குது. அப்போ வந்தால் நல்ல கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உருதுவ சிகப் சிகப்த வேதாளம் இவங்க உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு. மகேதர வேதாளம் புரட்டம் புரட்டம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு.
இப்படி இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வேதாளங்கள் இருப்பாங்க. கோவிலினுடைய இப்படி தான் நம்ம முதல்ல வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்பர் படி. ஆனால் உள்றையும் நமக்கு வந்துட்டு வேதாளங்கள் இருக்கிறாங்க. உள்ற பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். அதுக்குள்ளேயும் நம்ம போய் பார்க்கலாம் இப்போ. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பூட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கும் நம்ம போய் பார்க்கலாம். பரக்கிரம வேதாளம் மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு. சிங்க முகசூர வேதாளம் கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவங்களுக்கு. சண்டகோப வேதாளம் அனுஷம் நட்சத்திரம். சூர நிபுண வேதாளம் விசாகம் நட்சத்திரம். ஆனந்த ஸ்ரீ ஆனந்த குகபக்த வேதாளம். ஆனால் நான் ஒரு தவறு பண்ணிட்டேன். எல்லா இடத்துலையுமே ஸ்ரீ ஸ்ரீ அப்படின்றத வந்துட்டு அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க, நான் அதை சொல்லலை. ஸ்ரீ ஆனந்த குகபக்த வேதாளம் சுவாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு. ஸ்ரீ அப்படின்றத நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸ்ரீ தாரகாசுர இம்ச வேதாளம் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு. சூரபத்ம துவம்ச வேதாளம் அஸ்தம் நட்சத்திரத்துக்கு. இங்கேயே பார்த்தீங்கன்னா லிங்கம் நாகம்மாலாம் வச்சு வணங்கியிருக்கிறாங்க. நந்தி தேவர் லிங்கம் இவங்கெல்லாம் வச்சு வணங்கியிருக்காங்க. வேகமாக போயிடலாம், தர சுடுது. ஓ சிவாய. இங்கேயும் வேதாளங்கள் இருக்காங்க. வீரபாகு சேவக வேதாளம் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு. ஒரு இடத்துல கூட விளக்கு இல்லாமல் இல்லைங்க, எல்லா இடத்துலையும் விளக்கு இருக்குது. தர்ப கரபூத வேதாளம் இது பூரணம் நட்சத்திரக்காரங்களுக்கு. இந்த சந்து வழியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஞானஸ்கத் ஞானஸ்கந்த வேதாளம் மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு.
அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கணபதியோட ஒரு சன்னதி ஒன்று இருக்குது, கணபதி பகவானோட சன்னதி. நீங்கள் அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து தான் வந்தோம். இப்போ ஆனந்த பைரவ பக்த வேதாளம் ஆயில்யம் ஆய் ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு, விசால தோத்திர வேதாளம் பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த நட்சத்திரம் தான் இருக்கிறதுல பெருசாக இருக்கிறாங்க. வக்ரதந்த வேதாளம் புனர்பூஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு, ஸ்ரீ தோமர வேதாளம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு, ஸ்ரீ ஞான வேதாளம் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு. நம்ம அந்த இடத்துல நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். தண்ணி வச்சுருக்கிறாங்க, கிணறு இருக்குங்க, நிறையா கிணறு, குட்டி குட்டி கிணறுலாம் இங்கே நிறையா இருக்குது. நம்ம அங்கேருந்து தான் வந்தோம். நம்ம அங்கேருந்து இங்கே அஞ்சு இங்கே முடிஞ்சிருக்கு. நம்ம அப்படியே அந்த இது இருக்குது பார்த்திங்கன்னா நம்ம வில்வ மரம், வில்வ மரத்துக்கு பின் சைடில் இருந்தால் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு அப்படியே ஆரம்பித்து இப்படி நம்ம வந்து முடிக்கணும். இதில் முக்கியமான விஷயம் இவங்க சொல்லியிருக்கிறாங்க, பக்தர்கள் கவனத்திற்குன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல நம்ம வேதாளம்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கீழே மட்டும்தான், அங்கே மட்டும்தான் விளக்கு அப்படின்றது ஏற்றணும். ஆலயத்தில் இருக்கக்கூடிய மற்ற இடங்களை நீங்கள் விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. கொடிமரம், கொடிமரத்துக்கு எதிரிலேயே பார்த்திங்கன்னா வில்வ மரம் அப்படின்றது தான் கூடுதல் சிறப்பு. ஐயனுக்கு ரொம்பவும் பிடித்தமான மரம். நாங்கள் கொஞ்சம் தாமதமாக வந்துட்டோம். நிறையா விசேஷங்கள் அப்படின்றது இந்த கோவிலில் நடந்திருக்குங்க. காளி அம்மனுடைய அவதாரத்தை வச்சு நிறையா விசேஷம் நடந்திருக்கு. நாங்கள் வந்து கொஞ்ச நேரத்திலே கோவில் வந்துட்டு நட சாத்திட்டாங்க. இது வந்துட்டு காலையில் ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சுட்டு இது அதிகபட்சமாக பன்னெண்டரை வரைக்கும் பதினோரு மணி வரைக்கும் தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஒரு நட்சத்திரம் விட்டு போயிருக்கும், அஸ்வினி நட்சத்திர வேதாளம். அவங்கள பார்க்க போகிறதுக்கான வழி இதுதான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு வீடு, வீட்டுக்கு பக்கத்தில் தோட்டம் அப்படின்ற மாதிரி இருக்குது பாருங்கள். கொளிஞ்சிக்காயின்னு நினைக்கிறேன் அது. ஆமாம், கொளிஞ்சிக்காய் தான் நினைக்கிறேன். இங்கே நிறையா விளக்கு நிறையா விளக்கு அப்படின்றது ஏற்ற ஏற்றப்பட்டிருக்குது. இதை தான் அவங்க சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அங்கே பார்த்த மாதிரி அஸ்வினி நட்சத்திரத்துக்கான வந்துட்டு வேதாளம் தான் இவங்க. இவங்களுடைய பேர் அப்படின்றது இங்கே எங்கேயுமே குறிப்பிடலை. நான் மேலேயும் பார்த்தேன், அங்கேயும் குறிப்பிடலை.
கண்டிப்பாக இந்த ஆலய வழிபாடு அப்படின்ற ஒரு பதிவில் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி நம்ம தினம்தோறும் வந்துட்டு நிறையா கோவிலுக்கு போயிட்டு அதனுடைய சிறப்பம்சம், கிராமங்களில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு அதனுடைய சிறப்பம்சம் அதை எல்லாத்தையுமே வீடியோவாக பதிவேற்றம் செய்யலான்னு இருக்கேன். நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய ஓம் நமச்சிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆலயத்துக்கு எப்படி செல்லணும், அந்த ஆலயத்துக்கு போகிறதுக்கு என்ன செலவு, எவ்வளோ செலவாகும், எங்கேருந்து எப்படி போகிறது அப்படின்ற எல்லாவற்றையுமே இந்த வீடியோ கீழேயே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் நீங்கள் அதை நீங்கள் பயன்படுத்தி இந்த ஆலயம் வந்து தரிசனம் பெற்றுக்கோங்க. இத்துடன் இந்த பதிவோட இறுதிக்கு வந்துட்டோம். ஓம் நம சிவாய, சிவாய நம, நம சிவ மசிவயன வய நமசி நம சிவ. இந்த மந்திரத்தை காலையில் எந்திரிச்ச உடனே மூணுலேருந்து பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லது கிட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.